ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு நாலில் சனி, ஏழில் ராசிக்கு குரு பெயர்ச்சியாகி குரு பார்வை ஏற்படுவதும், இந்த குரு பார்வை ஐந்தாம் பார்வையாகிய பதினோராம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பதும், ஒன்பதாம் பார்வையாகிய மூன்றாம் இடத்தை பார்ப்பதும், ஐந்தில் உங்களுக்கு ராகு சுக்கிரன் இருப்பதும், அதேமாதிரி இன்னும் ஒரு வாரங்களில் ராசிக்கு ஏழில் சுக்கிரன் மாற்றங்களையும், நான் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். பதினொன்றாம் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய யோகமும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்களுக்கு புறமே எல்லாமே நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகளை சார்ந்தவர்களுக்கு புறமே நல்ல வெகு சிறப்பான முன்னேற்றங்களையும் எதிர்காலத்தையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏழில் சூரியன் இருப்பது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளும், குருவோடு அது சூரியன் சேர்வது சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துவதால் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அரசு வேலையில் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும், படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பையும், உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தையும், வெளியூர் சென்று படிக்கக்கூடிய அமைப்பையும் மாற்றத்தை உண்டாக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐம்பது வயதுக்கு மேல் கடந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மெயினாக சனி அங்கே வர்றாரு. ஐந்து நாளில் இருக்கும்போது சனி இருக்கும்போது, ஐந்தில் ராகு இருக்கும்போதும் நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல சகா ஊழியர்கள் ஒத்துழைப்பும் நல்ல மாற்றங்களையும் உண்டாகும். திருமண வயதில் இருப்பவர்கள் ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகமும், ராசியை பார்ப்பது வெகு நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். இது இரட்டை அடிப்பு லாபம் மாதிரி உங்களுக்கு வந்து பதினோராம் இட லாபஸ்தானம் என்பது பதினோராம் மூத்த சகோதரன் இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களால் நன்மைகளும் ஏற்படும், மாற்றங்களும் ஏற்படும். மூன்றாம் இடத்தை பார்ப்பது இளைய சகோதர வழிகளிலும் மாற்றங்களை உண்டாக்கும், அல்லது மாமனார் வழியில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும், முன்னேற்றங்களை உண்டாக்கும். உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரப்பர் சம்மந்தப்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட இதுகளும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையிலும், வாகன சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால வாழ்க்கைகள் நல்லபடியாக இந்த வைகாசி மாதம் அமையும். விருச்சிக ராசியர் வணங்க வேண்டியவர்கள் தெய்வங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடும், சனிக்கிழமை தோறும் காலபைரவர் வழிபாடு செய்வதும் நல்ல மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.